மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திரா நட்சத்திரத்தினுடைய வடமொழி பெயர் என்ன அப்படின்னா உத்தரஷாடா அப்படிங்கிறது. இதனுடைய கிரகம் எது, இந்த உத் இந்த உத்திராட நட்சத்திரம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்றுமே சூரியனுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறதுனால இதனுடைய தசா ஆண்டுகள் அப்படிங்கிறது ஆறு ஆண்டு காலம். யானையினுடைய தலை அப்படிங்கிறது தான் இதனுடைய சிம்பல். இப்போ சில ப பழைய படங்களில் பார்த்துருப்பீங்க, யானையினுடைய தலை வந்து இருக்கும் பெருசாக வந்து ஒரு பெரிய யானை தலை மாதிரியே மரத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உத்திராட நட்சத்திரத்தை இயக்கக்கூடியது. அப்போ உத்திராட நட்சத்திரக்காரங்க, உத்திராட நட்சத்திரம் யாருக்கெல்லாம் வேதையாக இருக்கோ அந்த மாதிரியான பொருட்களை கண்டிப்பாக பயன்படுத்தாதீர்கள் அப்படிங்கிறது. உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது புனர்பூசம் அப்படிங்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரங்களை காலையில் எந்திரிச்சோடனே பார்க்குறது, இல்லைனா புனர்பூச நட்சத்திரக்காரங்க கூட கல்யாணம் பண்ணுறது, இல்லை தொழில் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. இதனுடைய அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே உத்திராட நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு, சிவனுக்கு பிடித்த வில்வம் கொண்டு சிவனை வழிபாடு செய்வது, சிவனுக்கு வந்து தாராபத்திரம் வாங்கி கொடுப்பது. ஏன்னா உத்திரம் அப்படிங்கிறது உத்திரம் உத்திராடம் இதெல்லாமே வந்து சூரியனுடைய அம்சம். சூரியனுக்கு உண்டானது செம்பு அப்படிங்கிறது, காப்பர் அப்படிங்கிறது. அப்போ காப்பரில் தாராபாத்திரம் வாங்கி கொடுத்து சிவனுக்கு தானமாக கொடுப்பது. சிவலிங்கத்தோட தலையில் இருக்கும் பார்த்தீங்களா சொட்டு சொட்டா பாத்திரம், அந்த நீர் வடியும் அந்த பாத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்று வாங்கி கொடுக்கக்கூடியதும் மிகப்பெரிய அளவில் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். மகாதேவ் சம்போ.